Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் என்ன கோல்டு பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஜுவல்லரி எல்லாமே ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் வந்து வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா மொத்தமாக பணம் பே பண்ணி வாங்கலை. என்கிட்ட ஜிஆர்டியில் வாங்கின ஒரு ரெண்டு மூணு கம்பல் உடஞ்சிடுச்சின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சுட்டு வந்தேன். மறுபடியும் எனக்கு ஜிஆர்டியில் வாங்க விருப்பம் இல்லை, வேறு ஏதாவது கடையில் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை வந்து திருவண்ணாமலையில் வந்து ஓப்பன் பண்ணாங்க. சரி நம்ம இங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஓல்டு கோல்டை வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து பன்னெண்டு கிராம் கிட்ட வந்து இருந்தது. மேற்கொண்டு நான் ஒரு மூணாயிரம் ரூபாய் நகைச்சீட்டு வந்து ஜாயின் பண்ணி தான் ரெண்டு பவுனுக்கான நகையை வந்து நான் எடுத்தேன். இந்த சிட்டு வந்து ஜாயின் பண்ணும் போதே நான் முடிவு பண்ணிட்டேன், சின்ன சின்ன பொருளாக எதுவுமே எடுக்கக்கூடாது, எடுக்கிறது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து ஒரு பவுனுக்கு செயினும் ஒரு பவுனுக்கு வந்து கம்பல் எடுக்கணும், ஜிம்கி கம்பல் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எப்போவுமே கல்யாணம் அப்படின்னா ஜிம்கி கம்பல் போடுறது வழக்கம். பட் அந்த டைமில் வந்து எங்களுக்கு வந்து பணம் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்ததால் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஜிம்கி கம்பல் வந்து போடலை. அது அந்த மாதிரி போடாமல் விட்டதாலேயோ என்னவோ எங்களுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிம்கி கம்பலே வாங்குகிற ஒரு இதுவே இல்லாமல் இருந்தது. ஸோ எப்படியாவது அதை வாங்கிடணும், எனக்கு அவ்வளோ ஆசைங்க. விற்கிற கம்மல் போட்டால் கூட அந்த ஜிமிக்கி மாடல் இருக்க மாதிரி தான் நான் போடுவேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செயினோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பட் நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறீங்க, இது எத்தனை கிராம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எயிட் கிராம் தாங்க. கரெக்டாக eight gram one twenty five milligram தான் இருந்தது. இதில் வந்து ஆறு கிராம்லேயும் இருக்குது, ரெண்டு பவுன் வரைக்குமே இருக்குது இந்த மாடலில். நான் எடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பவுனுக்கான செயின் வந்து எடுத்திருந்தேன். நான் எடுத்த மாடல் பார்த்திங்கன்னா ஃபேன்சி டைப்பில் வரும். இதுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் வந்து போட்டு இருந்தாங்க. பட் நான் சிட்டில் ஜாயின் பண்ணும்போது எனக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் பார்த்திங்கன்னா வேஸ்டேஜில் பெனிஃபிட் இருந்ததால் எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா எந்த ஒரு வேஸ்டேஜும் வரலை, வெறும் ஜிஎஸ்டி மட்டும்தான் பே பண்ணியிருந்தேன். நான் ஏன் இந்த மாடல் சூஸ் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து செயின் வாங்கிட்டு அதுக்கு ஒரு பெண்டன்ட் வாங்கலாம்னு நினச்சேன். ஸோ எயிட் கிராமில் கரெக்டாக வாங்கிட்டு அதுக்கு மேற்கொண்டு ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஆகும் அப்படின்றதால ஒரே செயினாக எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஃபேன்சி டைப்பில் போயிட்டு நான் இதை சூஸ் பண்ணேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இயரிங் தான். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே இது வந்து ஜிம்கி கம்மல் தான் நான் எடுத்திருந்தேன். இதுதாங்க ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ஜிம்கி வந்து நான் பார்த்தது, வேர் பண்ணது பார்த்திங்கன்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம். எனக்கு வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. இந்த நகை எடுத்தது வந்து அவ்வளோ திருப்தியாக இருந்தது எனக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் ஒரு விஷயத்த வந்து நினச்சிட்டே இருந்து அது வந்து கையில் கிடைக்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் வந்து சிட்டு ஜாயின் பண்ணி ஜிஆர்டியில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நான் ஒரு கலெக்ஷன் வந்து சர்ச் பண்ணிட்டு போவேன். பட் கடையில் போய் பார்த்தோன்னா நம்ம பார்த்ததுக்கும் அவங்க காட்டுறதுக்கும் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ஜிஆர்டி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு போவேன். பட் அங்கே போனோன்னு பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்ம பார்த்த மாடல் எதுவுமே இருக்காது.
ஏதோ ஒரு வேண்டாம் வெறுப்பாக ஒரு அஞ்சாறு மாடல் காட்டுவாங்க. அதில் நமக்கு ஏதோ பிடிச்சும் பிடிக்காமலேயும் எடுத்துகிட்டு வருவேன். அப்படி எடுத்துகிட்டு வர ஒரு இயரிங் கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே உடஞ்சி போயிடும், எடுத்து வச்சிடுவேன். ஸோ இப்படியே வந்து அரை அரை பவுன் சொல்லிவிட்டு ஒரு ஒன்றரை பவுனுக்கான நகை வந்து ஜிஆர்டில் வாங்கினதே வந்து நான் அப்படியே தாங்க எடுத்து வச்சுருந்தேன். பட் ஸ்ரீகுமரனில் அப்படி இல்லைங்க. நான் பார்த்த ஒரு கலெக்ஷன் வந்து நான் சைடில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கலெக்ஷனு ஒன்றரை பவுனில் வந்து நான் பார்த்தேங்க கடையில். இதெல்லாம் வந்து யூடியூப்பில் மட்டும்தான் இருக்கும், நம்ம நேரில் போனால் ஷாப்பில் இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த டைப் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்ரீகுமரனில் நேர்லேயே பார்த்தேன். ஸோ எனக்கு இங்கே வந்து அவங்க காட்டின டிசைன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது. பட் அதில் இதுதான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா ஒரு பவுனுக்கு நல்லா பார்வையாக இருக்கணும், என்னோடய நெக்லஸ்க்கும் ஆரத்துக்கும் வந்து மேட்சாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோடய மைண்டில் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கலெக்ஷன் வந்து இருந்தது. ஸோ உடனே வந்து வேறு எந்த ஆப்ஷனும் நான் வந்து சூஸ் பண்ணவே இல்லை. வேறு எதுவுமே அவங்க எல்லாமே போட்டு பாருங்கள் அப்படின்னாங்க, எதுவுமே வேணான்னு சொல்லிவிட்டு இது ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே பிடிச்சிது, எடுத்து போட்டு பார்த்தேன். எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு வீடியோலையும் காட்டியிருப்பேன் பாருங்கள். அந்த சைடில் அந்த ஹேங்கிங்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா, கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களான்னு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வாங்கியிருந்தேன்.
இதோட கிராம் வெயிட் பார்த்திங்கன்னா கரெக்டாக eight gram
ninety eight milligram தாங்க இருந்தது. கரெக்டாக நான் போட்ட பட்ஜெட்லேயே கிடச்சது. எனக்கு இன்னும் திருப்தியாக இருந்தது. எக்ஸ்ட்ரா எதுவும் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி வரலை. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு விஷயத்த ஈஸியாக ஆசைப்பட்டுடலாங்க, பட் அதை நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். நான் ஈஸியாக வாயில் சொல்கிற மூணாயிரரூபா சிட்டு பே பண்ணேன் அப்படின்ட்டு, அது வந்து அந்த பதினோரு மாதம் கட்டுறதுக்கு நான் ரொம்பவே சிரமப்பட்டு தான் அதை கட்டினேன். நடுவுலலாம் சில டைம் வந்து இந்த நகைச்சீட்டு கட்டுறதை வந்து ஸ்டாப் பண்ணிடலானே நினச்சிருந்தேன். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் கடவுள் தான் நிறைவேற்றி கொடுத்தாரு.